1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.acascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சோசியல் மீடியாவில் எங்கே திரும்பினாலும் ஒரு பெயர் தான் அடிபடுகிறது, கூமாப்பட்டி. ஏங்க அப்படின்னு ஒரு குரல் எழுப்பி, உங்களுக்கு காதல் தோல்வியா, கல்யாணம் ஆகலையா, எங்க ஊருக்கு வாங்க, கூமாப்பட்டி தனி ஐலாண்டுங்க, இங்க பாருங்க அமெரிக்கா மாதிரி இருக்குங்க, இங்க பாருங்க அந்த மாதிரி இருக்குங்க, இங்க பாருங்க ஆஸ்திரேலியா மாதிரி இருக்குங்க, இங்க பாருங்க ஐரோப்பா மாதிரி இருக்குங்க, எங்க ஊட்டி கொடைக்கானல்லாம் வேஸ்ட்டுங்க, தமிழ்நாட்டிலே வந்து சூப்பரான ஊர் எங்க ஊர் தாங்க கூமாப்பட்டிங்க, அது தனி ஐலாண்டுங்க, தண்ணியை பாருங்க அப்படியே சர்பத் மாதிரி இருக்குங்க, தண்ணியை பாருங்க செவனப்பு கோக்கு பெப்சி மாதிரி இருக்குங்க அப்படின்னு விருதுநகர் வட்டார வழக்கில் பேசக்கூடிய இளைஞருடைய வீடியோ ஒட்டுமொத்தமான சோசியல் மீடியாவையும் ஆர்ப்பரித்திருக்கிறது. யோ, எங்கேயா இருக்கு அந்த கூமாப்பட்டி?
ஏங்க ஏங்க எங்க ஊரை பாருங்க, ஏங்க எங்க ஊர் தண்ணிய பாருங்க. ஏங்க எங்க லவ் ஃபெயிலியரா? கவலை விடுங்க, அதுக்கு ஒரு அருமருந்து இருக்கு. அதாங்க கூமாப்பட்டி மூலிகை தீர்த்தம்ங்க. ஏங்க தண்ணிய பாருங்க, ஏங்க எங்க ஊரு கூமாப்பட்டிய பாருங்க.
நாங்களும் தமிழ்நாட்டில் தான் குறுக்கையும் மறுக்கையும் போயிட்டு இருக்கோம், கூமாப்பட்டி எங்கேயா இருக்கு அப்படின்னு தேடி விசாரிச்சு பார்த்தா விருதுநகர் மாவட்டம் srivilliputtur சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வத்ராயிருப்பு அப்படிங்கிற ஊர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கூமாப்பட்டி மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்தில் அமைந்திருக்கிறது. இந்த ஊரை பற்றி டார்க் நைட் அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு இளைஞர் தொடர்ச்சியாக ஒரு 6 மாசமா காணொலி வெளியிட்டிருக்காரு. அவர் அந்த வட்டார வழக்கில் ஏங்க அப்படின்னு சொல்லி இழுத்து பேசுறது, நொங்கு சாப்பிட்ற காணொலி, காளை மாடுகளை பற்றி பேசுறது, அந்த ஊரில் கூடிய அணையை பற்றி, பிளவக்கல் அப்படிங்கிற ஒரு அணை இருக்குது, அந்த அணையை பற்றி அணையில் குளிச்சுக்கிட்டே அந்த தண்ணி எடுத்து வந்து பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே தண்ணி வந்து தக்க தக்கன்னு மின்னுங்க. இந்த ஊர் தண்ணியில் குளிச்சா எந்த நோயாக இருந்தாலும் தீர்ந்து போயிருங்க. சுகர், பிபி, கல்லீரல் பிரச்சனை, மண்ணீரல் பிரச்சனை, கிட்னி கல் எல்லாம் போயிருங்க. இந்த தண்ணியை குடிச்சின்னா உடம்பு வந்து அப்படியே அழகாயிருங்க,
ஏங்க எங்க எங்க ஊரு கூமாப்பட்டிய பாருங்க. எங்க ஊரு கூமாப்பட்டிக்கு வாங்க, தமிழ்நாட்டிலே நம்பர் 1 ஐலாண்டுங்க. தரமா இருக்கும். தண்ணிக்குள்ள குளிக்கும் பொழுது சிலப்பி மீன் உரசிட்டு போகுது. தண்ணிய பாத்துறீங்களா? எங்க தண்ணிய பாருங்க, எங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க, எங்க சர்பத்து மாதிரி இருக்கு, சவண்டா சவனப்பு மாதிரி இருக்குங்க. ஐயோ வாழ்க்கையில வாழணுங்க. ஏங்க உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா? கூமாப்பட்டி வாங்க, இந்த லவ் சக்சஸ்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்.
அடிச்சு விட்றாப்புல. ஆனால் பெப்சி, கோக்கு, செவனப்பு, மிரிண்டா இது மாதிரியான என்ன சொல்றது, குளிர்பானங்களுக்கு, உடம்பை கெடுக்கக்கூடிய, ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய குளிர்பானங்களுக்கு விளம்பரம் செய்யக்கூடிய, அப்புறம் மாம்பழ கூழ், இந்த இது சொல்றது பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களுக்கு விளம்பரம் செய்யக்கூடிய நடிகர்களுக்கு, இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிக்கு மத்தியில் தன் ஊரில் இருக்கக்கூடிய அணையை பற்றி, தன் ஊரில் இருக்கக்கூடிய கிணத்தை பற்றி, தன் ஊருடைய தண்ணியை குடித்தா அழகாயிரும், தன் ஊருடைய தண்ணியை குடித்தா ஆரோக்கியம் வந்துடும், தன் ஊருடைய தண்ணீரை குடித்தா உடம்புல இருக்கிற நோயெல்லாம் குணமாயிரும், குணமாகுதோ ஆகலையோ ஆனால் இந்த தண்ணீரை குடிப்பது நல்லது அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்ல, அது உண்மையிலே பாராட்டுக்குரியது. இந்த இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், சமூக வலைதளங்களில் வீடியோஸ் வெளியிட்டு ஆடுவது போல, பாடுவது போல, இல்லை மிமிக்ரி செய்வது போல, இல்லை காமெடி பண்ணுவது போல, இல்லை சட்டையர் பண்ணுவது போல வீடியோ விட்டு தன்னை ப்ரொமோட் செய்யக்கூடிய, ப்ரொமோட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு விளம்பரம் செய்யக்கூடிய, அதை வைத்து வருமானம் தேடக்கூடிய இளைஞர்களுக்கு மத்தியில் தன்னை முன்னிறுத்தாமல் தன்னுடைய ஊரை ஒருத்தன் முன்னிறுத்துறான். என் ஊர் நல்ல ஊர், என் ஊர் அழகான ஊர், என் ஊர் வந்து இயற்கையினுடைய தாய்மடியாக இருக்குது, மேற்கு தொடர்ச்சியினுடைய மலையினுடைய அடிவாரமாக இருக்குது, எங்கள் ஊருடைய அணை பாருங்க அழகாக இருக்குது, எங்கள் ஊர் தண்ணீரை பழக அழகாக இருக்குது, எங்கள் ஊரில் பறித்த பலாப்பழம் எவ்வளோ சுவையாக இருக்குது, எங்கள் ஊரில் பறித்த பனைமரத்திலிருந்து பறித்த நுங்கு எவ்வளவு அருமையாக இருக்குது, சுவையாக இருக்குது, எங்கள் ஊரில் பக்கத்தில் சதுரகிரி மலையேற்றம் போகலாம், எங்கள் ஊரில் பக்கத்தில் வந்து சுற்றுலா வந்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து கிணத்துல குளிக்கலாம்னு சொல்லி தன் ஊரை ப்ரொமோட் பண்ணி இன்னைக்கு உலக அளவில் கொண்டு போயிருக்காரு தங்கப்பாண்டி.
இங்க பாருங்க, உங்களுக்கு ஜல்லிக்கட்டு வேணுமா? ஜல்லிக்கட்டு காலை வளர்க்கணுமா? எங்க ஊரு கூமாப்பட்டி ஜல்லிக்கட்டை பாருங்க, எப்படி இருக்குது, தரமா இருக்கா? எங்க உங்களுக்கு ஜல்லிக்கட்டு வேணுமா, காளை வேணுமா, கண்டு வேணுமா, எதா இருந்தாலும் எங்க ஊருக்கு வாங்க. எப்படி நம்ம ஊருக்கு கண்டு எப்படி இருக்கு, எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு நீ சொல்லு.
இந்த மாடு நீங்களே பாத்துருப்பீங்க. இங்க பாருங்க, ஜல்லிக்கட்டுனா நாங்க தான் ஜல்லிக்கட்டு.
பொதுவாகவே மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரங்களுக்கு கூடிய கிராமங்கள் வந்து பொதுவாக அழகாகத்தான் இருக்கும். இந்த பகுதியில் ரெண்டு அணைகள் இருக்குது, கோவிலாறு அணை, அப்புறம் வந்து இந்த பிளவக்கல் அணை. 1971 திமுக ஆட்சியில் கலைஞர் கருணாநிதி அவர்களால், கருணாநிதி அணை கட்டினாரா அப்படிங்கிற கேள்விக்கு இது ஒரு விடை தான். 1971 காலகட்டத்தில் இந்த ரெண்டு அணை கட்டப்படுது. ஆனால் அதில் ஒரு சதித்திட்டத்தை போடுவாங்க இல்லை திமுக, கோவிலார் அணையும் இந்த பிளவக்கல் அணையும் ரெண்டா இணைச்சி ஒரே அணையாக காமராஜர் பெயரில் ஒரு அணையை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் இருந்திருக்கிறது. ஆனால் அந்த கோவிலார் அணைக்கும் பிளவக்கல் அணைக்கும் திமுக தான் திட்டம் போடுது. 5 ஆண்டுகள் திட்டம் போட்டு 2.5 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் அன்னைக்கு இந்த அணை 1971 76 வரைக்கும் கட்டப்படுது. ஆனால் இந்த ரெண்டையும் இணைச்சிட்டா ஒரு பெரிய அணை உருவாயிரும். கிட்டத்தட்ட விருதுநகர் மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமான நீராதாரத்தையும் உருவாக்கக்கூடிய அளவுக்கான இந்த திட்டம் இருக்கும். பலாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலத்தை, விவசாயத்தை வந்து இந்த அணையினுடைய நீரை மூலமாக உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு எல்லாரும் சொல்லும்போது இந்த பிளவக்கலுக்கும் கோவிலாருக்கும் இடையில ஒரு தனியாருடைய தோட்டம் இருந்திருக்கு. அந்த தோட்டத்தை அழிச்சா மட்டும்தான் இந்த ரெண்டு அணையும் இணைச்சி ஒரு பெரிய அணையை காமராஜர் அணை திட்டம் அப்படிங்கிற பேர்ல உருவாக்க முடியும் அப்படின்னா இந்த தனியார் முதலாளி திமுக கூட இணக்கமா இருக்காரு. அதனால அந்த முதலாளிக்காகவே இந்த ரெண்டு அணையும் இணைக்காம அப்படியே கிடப்புல போறாரு கலைஞர் கருணாநிதி. ஒரு பக்கம் கோவிலார் அணை இருக்கு, அந்த கான்சாபுரத்துடைய அடிவாரத்துல கோவிலார் அணை, இந்த வத்தராயிருப்பினுடைய அடிவாரத்துல இந்த ஊர் நம்ம இந்த கூமாப்பட்டி பக்கத்தில் இந்த பிளவக்கல் அணை இருக்கு. இந்த ரெண்டு அணையுமே வந்து கோடை காலங்களில் வறட்சி ஆகுது. மேற்கு தொடர்ச்சி மலையில இயற்கையாக உற்பத்தி ஆகக்கூடிய வையாறு அர்ஜுனா நதியினுடைய நீரை தடுத்து தான் இந்த இரண்டு அணைகளுமே உருவாக்கப்பட்டது. இயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு அணை. இப்போ இந்த இளைஞர் போட்ட காணொலினால ஒட்டுமொத்தமான சமூக வலைதளங்கள்ல இந்த கூமாப்பட்டி குறித்து தேடாத ஆட்கள் கிடையாது, பேசாத ஆட்கள் கிடையாது. எங்கதாயா இருக்கு கூமாப்பட்டி அப்படின்னு, என்னதாயா இருக்குன்னு சொல்லி பல பேர் படையெடுத்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலே அவர் சொன்னபடி கூமாப்பட்டியினுடைய தண்ணீர் சர்பத்து மாதிரி இருக்கும், செவனப் மாதிரி இருக்கும், பொவாண்டா மாதிரி இருக்கும், அப்படி இருக்குமான்னு தெரியல. ஆனா அந்த தண்ணீரை குடிச்சா உடம்புக்கு நல்லது அப்படின்னு ஒருத்தன் சொல்லியிருக்கிறான். ஏன்னா நீண்ட காலமாக ஒரு 30 வருஷத்துல இந்த மாதிரி குளத்து தண்ணி குடிக்கிறதோ, ஆத்து தண்ணி குடிக்கிறதோ, அணை தண்ணி குடிப்பதோ, மழை தண்ணி குடிப்பதோ உடம்புக்கு நல்லதில்லை. பாட்டில் தண்ணி அக்வாஃபினா கக்வாஃபினா கின்லே குன்லே ஆண்டவர் பேண்டவர் அப்படின்னு குடிச்சா மட்டும்தான் நல்லதுன்னு சொல்லி ஊர் ஊருக்கு ஒவ்வொரு திமுக சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் திமுக அமைச்சர்களும் இந்த என்ன சொல்றது ஆர்ஓ பிளான்ட்டை உருவாக்கி தனித்தனியாக தண்ணீர் நிறுவனங்களை ஆரம்பிச்சிட்டான். ஒரு பக்கம் கார்பரேட் கம்பெனிகள். ஒரு காலத்தில் சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு பஸ்ஸு போகுது அப்படின்னா அந்த பஸ்ஸில் ஒரு குடம் இருக்கும், இல்லை பஸ்ஸு நிற்கக்கூடிய அந்த மோட்டலில் ஒரு குடம் வச்சிருப்பாங்க. அந்த குடத்தண்ணி தான் மக்கள் குடிச்சாங்க. இன்னைக்கு அதெல்லாம் குடிக்கக்கூடாது, அது ஆபத்தானது, அது பெரிய தொற்றை உருவாக்கும். மருத்துவமனையிலேயோ இல்லை வந்து பொது இடங்கள்லையோ தண்ணீர் குடிப்பது என்பது ஆபத்தானதுங்கிற நிலை உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு அரசே வந்து ஆர்ஓ பிளான்ட்டை போட்டு அங்கங்கே தண்ணீர் தொட்டிகளை வைக்கிறாங்க. தண்ணி தொட்டின்னு இல்லை, ஆர்ஓ வாட்டர் கேனை வாங்கி தான் அரசே வந்து மக்களுக்கு தண்ணீர் கொடுக்குது. அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டுச்சு. ஒரு பாட்டில் வந்து 20 ரூபாய்க்கு வரும்னு யாரும் கனவு கூட நினச்சிக்குவாங்க. ஒரு ரூபாயில் ஆரம்பித்த வாட்டர் பாட்டில் இன்னைக்கு 20 ரூபாயில வந்து நிற்கிது. அப்போ அந்த நிலைமையில இந்த தண்ணீரை ஒருத்தன் குடிங்கன்றான். இந்த கூமாப்பட்டிங்கிற கிராமம் நாம விசாரிச்சு பார்த்த வரையில அவர் சொல்வது போலவே காளை மாடுகளுக்கு பெரிய புகழ் பெற்ற ஊர். அதாவது இந்த வத்திராயிருப்பு காளை, கான்சாபுரம் காளை, இந்த கூமாப்பட்டி காளை என்பது ஜல்லிக்கட்டு காளைகளில் கொஞ்சம் பிரசித்தி பெற்ற காளைகள், கொஞ்சம் வீரியமான காளைகள். ஏன் அப்படின்னா இந்த பகுதியில் மேய்ச்சல் நிலங்கள் அதிகம். மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரம் என்பதனால இயற்கையாகவே வந்து புல்லை சாப்பிட்டு இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த மூலிகைகளை சாப்பிட்டு அந்த காளைகள் வளர்வதனால அது ஆரோக்கியமான காளை. தேனி மலை மாடுகள் எப்படி ஆரோக்கியமாக இருக்கோ அதே போல இந்த மாடுகள் கூமாப்பட்டி காளைகள் வந்து வீரியமான ஜல்லிக்கட்டு காளைகளாக வளர்கிறது. ஒரு புள்ளி புள்ளியாக வச்ச ஒரு காளை. அதனாலேயே இந்த கூமாப்பட்டி பகுதியில் மேய்ச்சல் நிலங்களுக்கான தடை போடப்பட்டிருக்கிறது. இது வனப்பகுதி, அதனால மேய்ச்சலுக்கு உங்க மாடுகளை உள்ள விட மாட்டோம்னு சொல்லி வனத்துறை ஒரு பக்கம் அட்டகாசம் இருக்கிறது. இதை எதிர்த்து தான் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்கள் வருகிற ஜூலை மாதம் 10ஆம் தேதி மாடுகள் மாநாடுன்னு போறாரு. சீமான மாடுகள் மாநாடுன்னு போடும்போது கிண்டல் பண்ண அயோக்கிய பயலுக தமிழ்நாட்டு வனப்பகுதியில், அதாவது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்தில் இந்த மாடுகளையும் ஆடுகளையும் வைத்திருக்கக்கூடிய மக்கள், அதை மட்டுமே நம்பி வாழ்வாதாரத்தை வச்சிருக்க மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத போய் கேட்டால் தெரியும் இந்த மாடுகள் மாநாடு எதற்காகன்னு. இது மாடுகளுக்கான மாநாடு மட்டும் இல்லை, அந்த மாட்டை வைத்து மிகப்பெரிய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் தன்னுடைய வாழ்வாதாரத்தை பார்த்து உள்ள லட்சக்கணக்கான மக்களுக்கான மாநாடு. அந்த மாடுகள் இயற்கையாக மேயுது, அது காலகாலமாக இயற்கையாக தான் மேய்ஞ்சிருக்கு. நாம இன்னைக்கு வந்து மாட்டுக்கு வந்து புல்லு போட முடியாம வைக்கோல் வாங்கி போடுறோம், புண்ணாக்கு வாங்கி போடுறோம், கண்ட கருமத்தி வாங்கி போடுறோம். ஆனா இயற்கையா புல்லை சாப்பிட்டாதான் அந்த மாடு மாடா இருக்கும். நாம எப்படி 3 வேளையும் ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு வாரம் ஒரு முறை வந்து அசைவம் சாப்பிட்டு, நம்ம அசைவம் சாப்பிட்றோம், அசைவம் சாப்பிட்டு சைவம் சாப்பிட்றோம், நல்ல ஆரோக்கியமாக தேர்ந்தெடுத்து சாப்பிட்றோமோ அதுபோல் மாடு தேர்ந்தெடுத்து தனக்கு என்ன தேவை, அதுக்கும் உடல்நல கோளாறு வரும். நமக்கு தலைவலி வருது, ஒரு சுக்கு காப்பி போட்டு குடிக்கணும், கொஞ்சம் வந்து தொண்டை இதாக இருக்குது, ஒரு மிளகு ஒரு கடுப்படியை போட்டு உருட்டி சாப்பிடணும் அப்படின்னு நமக்கு தோன்ற மாதிரி மாட்டுக்கும் உடல்நல கோளாறு வரும். அது இயற்கையாக அதுக்கு தெரியும் எதை சாப்பிட்டா சரியாக இருக்கும். நம்ம தூதுவளை சாப்பிடணும், துளசி சாப்பிடணும், நமக்கு தெரியுற மாதிரி மாட்டுக்கு தெரியும் எதை சாப்பிட்டா சரியாகும், எதை சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் சரியாகும்னு சொல்லி. அப்போ அதை சாப்பிடுறதுக்கு மாட்டை அனுமதிக்கணும். அது அந்த காட்டு பகுதி தான் இருக்குது, அது சாப்பிடக்கூடாது, அது வந்து வனப்பகுதி, அது மேய்ச்சல் நிலம் கிடையாது. இந்த மேய்ச்சல் நிலத்தான் பெரும்பாலும் இந்த நேரத்தை கூட சொல்லியிருந்தேன், காப்பு காடுகளாக மாற்றி யூகாப்டிஸ் மரத்தை போட்டு வனப்பகுதியாக்கி ஒட்டுமொத்தமான மாடுகள் சாப்பிட முடியாத அளவுக்கு கொண்டுருக்காங்க. இந்த கூமாப்பட்டி பகுதியில் அதிகமான வனப்பகுதியை, மேய்ச்சல் நிலங்களை இந்த மாதிரி வனத்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து ஆடு மாடுகள் சாப்பிட முடியல ஆக்கியிருக்குது. அதுவும் இந்த கூமாப்பட்டியினுடைய மிக முக்கியமான பிரச்சனை. அரசு சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்காது. கேரளாவுடைய அரசு welcome to God's own country அப்படின்னு போட்டு அஃபிஷியலாக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கேரளாவோட சுற்றுலாத்துறை வந்து விளம்பரம் செஞ்சு ஒரு படகு வீடுகளுக்கு மக்களை அழைக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு என்னைக்காவது சுற்றுலாத்துறை இந்த மாதிரி விளம்பரம் செஞ்சு மக்கள் அழைச்சி பார்த்துருக்கீங்களா? பண்ண மாட்டான். ஆனால் SNJ 10,000 சொல்லி தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் டிஷர்ட்டில் போட்டுக்கிட்டு பீருக்கு விளம்பரம் கொடுப்பாரு. பீருக்கு விளம்பரம் கொடுக்குற அரசு சுற்றுலாத்துறை கொடுக்காது. சுற்றுலாத்துறைக்கு அரசு கொடுக்கல, சுற்றுலாத்துறை கொடுக்கல. ஒரு தனி மனுஷன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் எங்க ஊருக்கு சுற்றுலா வாங்க அப்படின்னு சொன்ன உடனே கவர்மெண்ட்டுக்கு பொத்துக்குச்சு. பொதுப்பணித்துறை சார்பாக கூமாப்பட்டிக்கு போகாதீங்க, கூமாப்பட்டி நீங்கள் போற அளவுக்கு பெரிய ஊர்லாம் கிடையாது, அது ஒரு குக்கிராமம், நீங்க போனா எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அங்க இல்லை, மக்கள் சுற்றுலா போற அளவுக்கு தாங்க அளவுக்கு அந்த ஊருக்கான சக்தி இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. சுற்றுலா போனா அந்த ஊர் தாங்காதுன்னா நீ என்ன அதிகாரத்தை வச்சிருக்கிற, என்ன ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற? நீ ஆட்சிக்கு வந்து 70 வருஷம் ஆச்சு, ஒரு கிராமத்தை கிராமத்தினுடைய அடிப்படை கட்டமைப்போடு உருவாக்க முடியல. இயற்கையாகவே 2 அணைகள் இருக்கு, பூங்கா அமைந்திருக்கிறது, அந்த ஊர்ல வந்து குளங்கள் இருக்கிறது, கண்மாய் இருக்கிறது, சதுரகிரி மலையேற்றக்கூடிய மலையேற்ற பாதை இருக்கிறது, மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரமாக இருக்குது. அங்கே ஒரு அழகான சுற்றுலாவை உருவாக்கியிருக்க முடியும். ஒரு இளைஞன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போட்டு 6 மாசத்துல ஒட்டுமொத்தமான சமூக வலைதளத்துடைய அட்டென்ஷனை அவனால ஈர்க்க முடியுதுன்னா ஒரு அரசால் செய்ய முடியாதா? சரி, அவன் எடுத்துட்டான். அதுக்கு பிறகு அது அடிப்படை கட்டமைப்பை அங்கே உருவாக்குறோம். ஒரு அவசர அவசரமாக கூட உருவாக்க முடியாதா? கழிவறை இல்லை, சாலை வசதி இல்லை, சாலையில் போனால் ரெண்டு பக்கம் வந்து மலம் கழிப்பாங்க. இதெல்லாம் வந்து சுற்றுலாக்கான இடம் கிடையாது. சாலையில் போனால் ரெண்டு பக்கமும் மலம் கழிப்பாங்க, அதனால் கூமாப்பட்டிக்கு எல்லாரும் போகாதீங்கன்னு ஒரு அது அரசோ தனிநபரோ யாரு சொன்னாலும் வெக்கக்கேடு. நீங்கள் எல்லாருக்கும் இங்கே வீடு, எல்லாருக்கும் கழிவறைன்னு சொல்லி மத்திய அரசும் சொல்லுது, மாநில அரசும் சொல்லுது. வீட்டு ஊருக்கு ஊர் ஒரு கழிப்பறை இருக்கணும், அடிப்படை கட்டமைப்பில் ஒரு நூலகம் இருக்கணும், ஒரு உடற்பயிற்சி கூடம் இருக்கணும். அப்படிங்கிறது ஒரு விதி. ஒரு விளையாட்டு திடல் இருக்கணும், ஒரு விதி. அந்த அடிப்படை விதியை கூட அடிப்படை கட்டமைப்பு கூட உருவாக்கலை. சாலைகளில் மக்கள் சுதந்திரம் அடைஞ்சு 75 வருஷம் கழிச்சோம், சாலைகளில் மக்கள் மலம் கழிக்கிறான்னா அது கேவலம், அசிங்கம்.
ஆனா நீ கூமாப்பட்டி உலகளவு சுற்றுலாத்தல பெருசா வருது. இந்த நேரத்துல நம்ம பிளவக்கல் டேம்பு, கோவிலாறு, பெரியார் டேமை வந்து மூடிட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, அது அழகான ஊருங்க அப்படின்னு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இவர் சொல்வதற்கு இது அழகா இருப்பதுக்கு என்ன தெரியுமா காரணம்? இது வரைக்கும் மனித நடமாட்டம், அதாவது வெளியூர் நடமாட்டம் இந்த ஊரில் இல்லை. அந்த ஊர் மக்கள், கிராமத்து மக்கள், அது பெரிய பேரூராட்சியாக இருந்தாலும் கூட அந்த மக்கள் அங்கே அழகாக வாழ்றதுனால இங்கே எந்த விதமான பெரிய பாதிப்பு இல்லை. அந்த ஊர் ஊராக இருக்குது. என்ன சொல்றது, நகர வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் தூரத்தை இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து 25 கிலோமீட்டர் தான். ஆனால் நகர வாழ்க்கையிலேருந்து இது ஒரு பெரும் பழமையும் இளமையும் அழகும் மாறாமல் அந்த ஊர் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த ஊர் வந்து இது வரைக்கும் இந்த சுற்றுலா பயணிகள் அப்படிங்கிற பேரில் போய் இந்த லேஸ் சிப்ஸ் பாக்கெட்டை போடுறது, சுற்றுலா பயணிகள் அப்படிங்கிற போர்வையில் போய் என்ஜாய் பண்ண போகிறோங்கிற பேரில் குடிச்சிட்டு சரக்கு பாட்டில் போடுறது, பீர் பாட்டில் போடுறது, அங்கே போய் ஒங்கி தின்னுபிட்டு அந்த பிளாஸ்டிக் பேப்பரை கொண்டு போய் போட்டு விடுறது, அங்கே போய் நாங்கள் போய் குடும்பத்துக்கு டூர் போகிறோம், ஃபேமிலி டூர் போகிறோம் அப்படிங்கிற பேரில் போயிட்டு பேம்பஸை கலட்டி எரிகிறது, இந்த வேலையெல்லாம் செய்யாமல் இருந்ததுனால அந்த ஊர் ஊராக இருக்குது. இது வரைக்கும் இங்கே சுற்றுலா போன ஊர் எந்த ஊராவது விளங்கியிருக்குதா? சுற்றுலாங்கிற பேரில் போன ஊர்கள் எங்கேயாவது விளங்கியிருக்கான்னு பார்க்கணும். நீங்கள் சதுரகிரி மலையினுடைய ஏற்றமாக இருக்க வச்சுக்குவோம், வெள்ளியங்கிரி மலையினுடைய ஏற்றமாக வச்சுக்குவோம், இல்லை வந்து ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, குற்றாலம், இப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் எங்கே சுற்றுலாத்தலங்களுக்கு போனாலும் மூக்கை பொத்தி கொண்டு தான் போக முடியும். லட்சக்கணக்கான பாட்டில் பறக்கலாம், பிளாஸ்டிக் குப்பைகளை அவ்வளவு பறக்க முடியும். இது வரைக்கும் இந்த ஒரு எந்த டிசிப்ளினும் இல்லாமல் எந்த ஒழுக்கமும் இல்லாத ஒரு சமூகம் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த சமூகம் இந்த ஊருக்குள்ளே இதுவரைக்கும் போகலைன்னாலாம் அந்த ஊர் ஊராக இருந்துச்சு. இனி கட்டுப்பாடு இல்லைன்னா அது என்னவா மாறுங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா மலேசியா அப்படிங்கிற நாட்டில் லஞ்சம் இருக்கு, சிங்கப்பூர்லேயும் வந்து பெரிய அளவில் இல்லை, குறைந்த அளவு இருக்கு. எதுக்கு இருக்கு அப்படின்னா அவனுடைய கடமையை செய்யாமல் இருப்பதற்கு அங்கே லஞ்சம் கொடுக்கப்படுது. உலக நாடுகள் முழுக்க அதுதான். இங்கே தான் கடமையை செய்வதற்கு லஞ்சம், அங்கே ஊழல் இருக்கு, கரப்ஷன் இருக்கு. ஆனால் அதெல்லாம் தாண்டி மக்களிடத்துல ஒழுக்கம் இருக்கு. வெளியே நீங்கள் சிகரெட்டை பிடிச்சிட்டு கார்லேருந்து தூக்கி எறிய முடியாது. இந்த சமீபத்தில் ஒரு படம் வந்துச்சே, டப்புன்னு தூக்கி எறிவார் டிராகன் படத்தில். அது மாதிரி அப்படிலாம் எரிய முடியாது, செருப்பாக கட்டி அடிச்சிருவான், டப்புன்னு ஒரே அடி அடிச்சு விடுவான். அது எவ்வளோ பெரிய ஒழுக்கக்கேடான காட்சி பாருங்க. ஒரு படத்தில் வைக்கப்பட்ட காட்சி எவ்வளோ ஒழுக்கக்கேடு. அப்படி தூக்கி ஒரு ஹீரோ எறிறான், அதை கொண்டாடுறான், கைத்தட்டுறான். அது மாதிரி வந்து எடுத்த உடனே ஏர்போர்ட்லேருந்து இறங்கின உடனே ஜிப்பை அவுத்துக்கிட்டு போய் சோத்துல அடிக்க முடியாது, லேசஸ் தின்னுட்டு குப்பையை தூக்கி போட முடியாது, எச்சில துப்ப முடியாது, டிஷ்யூ பேப்பர் துடைச்சிட்டு எரிய முடியாது. அந்த ஒழுக்கத்தை குழந்தையிலேருந்து கல்வி முறையிலேருந்து உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறான். அது நம்ம ஊரில் இல்லை. நம்ம ஊரில் வந்து எதோ போதிக்கப்படுகிறது, யார் யார் வரலாறோ போதிக்கப்படுகிறது. ஆனால் ஒழுக்கம் அடிப்படை கல்வியிலிருந்து போதிக்கப்படவில்லை என்பதுடைய விளைவு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா சுற்றுலாத்தலங்களும் நாசமாயிருச்சு. இந்த அழகான கூமாப்பட்டியை அது நாசமாக்க போகிறாங்களா என்ன பண்ண போகிறாங்கிறது நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி ஒருத்தன் கேட்டான், என்னப்பா மலைகள் இருக்கின்ற, அணைகள் இருக்கின்ற, குளம் இருக்கின்ற, கம்மா இருக்கின்ற திமுக ஆட்சியில் இதெல்லாம் விட்டு வச்சிருக்காங்களா அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். அவன் கேட்ட கேள்வியில நியாயம் இருக்கு. ஆனால் இந்த தொகுதியில் திமுக போன முறை வெல்லலை. ஒருவேளை வென்றிருந்தா கூமாப்பட்டி எப்படி இருந்திருக்கும்னு கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல.
ஏங்க நம்ம ஊரு கூமாப்பட்டி வாங்க, சொர்க்க பூமி. ஏங்க தண்ணிய பாருங்க, எங்க கண்ணாடியா இருக்குங்க. எங்க தண்ணிய பாருங்க, எங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க.
அவர் சொல்வது போல தமிழ்நாட்டிலே சிறந்த கிராமம் கூமாப்பட்டி அப்படின்னு சொல்லிட முடியாது. கூமாப்பட்டி போல ஓராயிரம் கிராமங்கள் தமிழ்நாட்டில் அழகான கிராமங்கள் இருக்குது. கூமாப்பட்டி, அரிட்டாப்பட்டி, ஏன் எங்கள் ஊர் வீராணம், எங்கள் ஊர் இழுப்பகுளம், அவன் ஊருக்கு அவன் ஊர் வந்து சிறந்த ஊர் தான். அப்படி தமிழ்நாடு முழுக்க அழகான ஊர்கள் 6000 1000 ஊர்கள் இருக்குது. ஆனால் அந்த ஊரெல்லாம் இவர் சொல்வது போலவே ரொம்ப அழகான ஊராக மாறணும், அது வந்து இயற்கை எழில்கொஞ்சும் ஊராக இருக்கணும் அப்படின்னா அந்த மண்ணையும் மக்களையும் விவசாயத்தையும் ஆடு மாடுகளையும் மனித நேயத்தையும் உயிர் நேயத்தையும் சுற்றுச்சூழலையும் சூழலியலையும் காடு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளத்தையும் நேசிக்கக்கூடிய தலைவன் கையில் ஆட்சி வரணும். இங்க முயற்சி திருமணியாக்கும் முயற்சியின்மை இளமை புகுத்தி விடும் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் கையில் அந்த மாதிரியான இளமை கிடையாது. இளமையான தலைவர்கள் இருக்கணும். அது அந்த மண்ணும் மக்களும் இளமையோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கணும். அப்படி அவர்கள்கிட்ட அதிகாரம் போனால் மட்டும்தான் கூமாப்பட்டி போல ஒட்டுமொத்தமான தமிழ்நாடும் மாற முடியும். தமிழ்நாடே வந்து இயற்கை சோலையாக மாற முடியும், பசுஞ்சோலையாக மாற முடியும். தமிழ்நாடே சுற்றுலாத்தலமாக மாற அளவுக்கான கூறுகள் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் கூறுகட்ட தலைவர்கள் கையில் தமிழ்நாடே இருக்குது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.